அப்பா இல்லாம வளர்ந்த வாழ்ற எல்லா பொண்ணுங்களுக்கும் இதை நான் சொல்லிக்கிறேன் எல்லாரும் சொல்லுவாங்க அப்பா மகளோட ஃபர்ஸ்ட் லவ்னு அந்த அப்பா இல்லாம போறது வார்த்தையில சொல்ல முடியாத ஒரு வழியையும் எம்டினஸையும் அந்த பொண்ணோட வாழ்க்கையில கிரியேட் பண்ணிரும் உண்மையான அன்பு எப்படி இருக்கும்னு கூட தெரியாதனாலேயே அதை தப்பான இடத்துல தேடிட்டு இருப்பாங்க அவரோட ஆப்சன்ஸ்னால அவளால யாரையுமே முழுசா நம்ப முடியாது ஒரு ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப் ஃபார்ம் பண்ணுறதே காம்ப்ளிகேட்டடாக இருக்கும் ஏன்னா அப்பா இல்லாமல் போனதால எங்க அதே மாதிரி எல்லாருமே ஒரு நாள் நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்களோன்ற பயம் இருந்துகிட்டே இருக்கும் ஆனால் இதையெல்லாம் தாண்டி யூ ஃபவுண்ட் ஸ்ட்ரென்த் அப்பாவும் கூட இல்லாத அந்த வழி உன்னை விட்டு முழுசாக போகலைனாலும் இது நீ புரிஞ்சுக்கும் இந்த ஒரு விஷயம் நீ யாருன்றதை டிஃபைன் பண்ணாது நீ